குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Nextgen நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ்குமார். இன்னைக்கு நம்மளுடைய கிரகங்கள் காமிக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கட்டும், நாம செய்யக்கூடிய செயல்களாக இருக்கட்டும், எது தீர்மானிக்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கும். நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில நல்ல விஷயங்களும் சரி, துயரமான விஷயங்களும் சரி, திடீர் அதிர்ஷ்டங்களும் சரி, நம்ம பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களும் சரி, எது தீர்மானிக்குது? இந்த பிரபஞ்சத்துல நம்ம காமிக்கக்கூடிய நம்ம லக்னத்துல சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களும் அதனுடைய நட்சத்திரங்களும் தான் முடிவு செய்யுது. ஸோ இன்னைக்கு உங்களுக்காக நான் என்ன மாதிரியான காரியங்களை குறித்து நான் இப்போ வந்து பேச போறேன் அப்படின்னா, தை மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகங்கள் அந்தந்த பாவகத்துக்கு மாற்றப்படும். ஸோ மாறினதுக்கு அப்புறமா அதனோட பார்வைகளாக இருக்கட்டும், அந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்து நம்மளைய ஆட்டி படைக்குதா, இல்லை நம்மளுடைய செயல்களுக்கு வந்து அது ரொம்ப ஃபேவராக இருக்கா, இல்லை நம்ம நினச்ச காரியங்களுக்கு தடையாக இருக்கா அப்படிங்கிறத கண்டிப்பாக ஒரு சூட்சும முறையோட நம்ம வந்து அதை கண்டிப்பாக பார்க்கணும். அது எப்படி பார்க்கறது? நம்மளோட சுய ஜாதகத்தை நீங்கள் வெரிஃபை பண்ணணும். ஸோ கோச்சார பலன்கள் எந்த பார்வையிலையோ எந்த பாவகத்திலேயோ இருக்குதோ அது நம்மளுடைய லக்னத்தில் இருந்து அதை நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கணும். கிளாரிஃபை பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் அதுக்கான சிறந்த வழிபாடுகளையும் சிறந்த பரிகாரங்களும், ஸோ பரிகாரங்கள் அப்படின்னு சொல்ல போனால் வாழ்வியல் பரிகாரமாகவும் இருக்கட்டும், இல்லை நீங்கள் கோவில் பரிகாரங்களாக இருக்கட்டும், அந்த சுயஜாதகத்தில் பார்த்து அதை நம்ம கரெக்டாக கொண்டுட்டு போகும்போது நம்மளுடைய செயல்பாடுகள் அதனுடைய சார்ந்த விஷயங்களை நம்ம 100% சக்ஸஸ் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு தை மாத பலன்களாக மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு தை மாத பலன்களாக மேஷ ராசி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்கு எடுத்தோன்னே எல்லாருக்கும் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விரைய சனி ஸ்டார்ட் ஆயிருக்கு. விரயம் அப்படின்ட்டு கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மக்கள் யார், நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் யார், அவங்க உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்கிறாங்க, உங்களுடைய சுற்றி இருக்கிற நபர்கள் என்னென்னலாம் செய்கிறாங்க அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கக்கூடிய இடத்தில் நம்மளுடைய சனி பகவான் இருக்காரு. ஓகே, இப்போ வந்து மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9க்கும் 12க்கும் உரிய குரு 3ஆம் இடத்துல இப்போ வக்ர நிலையில இருக்காரு. 9ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய தந்தை ஸ்தானம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு சுகஸ்தானம். 12ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய விரயஸ்தானம். அப்போது அந்த விரயஸ்தானமே வந்து அந்த இடத்துல சனி இருக்கும்போது இப்போ உங்களுக்கு 1ஆம் இடமும் 12ஆம் இடமும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணணும். சுப விரயங்களாக இருந்தால் நல்லது, ஆனால் அசுப விரயங்களாக இருந்தது அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு டென்ஷனும், அதுக்கப்புறம் நம்ம டென்ஷன் அந்த குடும்பத்தில் காமிக்கக்கூடியது எல்லாமே இப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. அப்போது எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் சனி அப்படிங்கிறது ஒரு மந்தக்காரகன், எது வந்தாலும் யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும்போது சனி பகவானை நம்ம இப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது நீங்கள் செய்யக்கூடிய உங்களுடைய செயல்பாடுகள், ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது நீங்கள் கூடிய செயல்பாடுகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ நீங்கள் செய்கிற அந்த செயல்களில் நீங்கள் தனிச்சு ஒரு விஷயத்தை செயல்படும் போது, யோசிச்சு பண்ணும்போது உங்களுக்கு குருவும் சரி உங்களுக்கு சனி பகவானும் உங்களுக்கு ஒரு நிதானத்தை கொடுக்கறதோட மட்டும் இல்லாமல் காரியத்தில் சக்ஸஸை கொடுப்பாரு, தடை இல்லாமல். ஓகே, அடுத்ததாக வந்து மேஷ ராசியினருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல சந்திரன். ஸோ சந்திரன் இருந்து அவங்களையே லக்னத்தில் பார்க்குறனால இப்போ அது என்ன மாதிரியான சந்திரன் அப்படின்னா தேய்பிறை சந்திரன். அப்போ தேய்பிறை சந்திரன் அப்படிங்கும்போது நீங்கள் எப்போவுமே வந்து லக்னம் செயல்பாடுகள் தேய்பிறை சந்திரன் பார்க்கும்போது நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க அப்படின்னா எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸில் இப்போ தவறான காரியங்கள் நீங்கள் யோசிப்பீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நம்ம நினைப்போம் நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக முடியணுங்கிறது ஆசை. ஆனால் இந்த மேஷ லக்னத்துக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு தேய்பிறை சந்திரன் பார்வை இருக்கும்போது நிதானித்து செயல்பட வேண்டும். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 2க்கும் 7க்கும் உரிய சுக்கிரன் இப்போ 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்போது உங்களுக்கு சுக்கிரன் வீட்டில் குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மனதிற்கும் நம்மளுடைய புத்திக்கும் வந்து நடக்கிறதுக்கான போராட்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அந்த ரெண்டு பேருமே. அப்போது 2க்கும் 7க்கும் உரிய ஒரு 9ஆம் இடத்துல இருந்து உங்களை எப்படி வழி நடத்துவாங்கன்னா குடும்பத்தில் சில சில சலசலப்புகள், கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து வேறுபாடுகள், இதெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுப்பாரு. அதே மாதிரி தனஸ்தானத்தை கொஞ்சம் கெடுப்பார். அப்போது நீங்கள் வந்து கோவில் வழிபாடு, என்ன மாதிரியான கோவில்கள் நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கு 2க்கும் 7க்கும் உரிய பிரச்சனைகள் சரியாகும். ஸோ என்ன நேயர்களே, நிறைய பேர் வந்து மேஷராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் உண்டான பலன்கள் கோச்சார ரீதியாகவும் லக்ன ரீதியாகவும் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் கிளாரிஃபை ஆயிருக்கும். பட் இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகம் மட்டுமே பேசப்படும். ஸோ பொது பலன்களை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஆனால் உங்களோட சுய ஜாதகங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து கிளாரிஃபை பண்ணும்போது உங்களுக்கு உங்களுடைய சூட்சும ரகசியங்கள், யார் யார் எந்தெந்த நட்சத்திர வழிபாடுகள் பண்ணணும், யார் எந்த கிரகங்களை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், டீஆக்டிவேட் பண்ணணும், இந்த தசா புத்திகளுக்கு வந்து யாரெல்லாம் நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லாமே நான் சொல்லியிருப்பேன். உங்களுடைய சுயஜாதகத்தை பாருங்கள். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட சுயஜாதகத்தை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்து இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாத்தையும் நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.